அதாவது நாம் தமிழர் கட்சியின் மீதும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அளவுக்கு அதிகமா வந்து இப்பொழுது விமர்சனங்களையும் வியூகங்களையும் வகுத்ததுன்னா, இவங்க ஒரு ரகசிய கூட்டம் போட்டிருக்கிறாங்க. நம்ம பெயிண்டர் ராஜீவ் காந்தி அலைபேசியில பகிர்ந்துகிட்ட செய்தியை தான் உங்களுக்கு சொல்றேன். ரகசிய கூட்டம் என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, இந்த ஐந்தாண்டுல திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனாயிரம் கோடியை நாமல் சுருட்டி விடலாம் என்ற எண்ணத்தோடு தான் ஆட்சி அரியணைக்கு வந்துச்சு. அப்ப என்ன பண்ணுச்சு? பரந்தூர்லயா கையெழுத்து போட்டுச்சு ஆறாயிரம் கோடி, டங்ஷனா கையெழுத்து போட்டுச்சு எட்டாயிரம் கோடி, அப்புறம் நியூட்ரினோவா கையெழுத்து போட்டுச்சு அத்தனாயிரம் கோடி. எல்லாம் பேசி வச்சுச்சு, எல்லாம் பேசி வச்சாச்சு. அதானி துறைமுகமா மூவாயிரத்தி ஐநூறு கோடி எல்லாம் பேசி கைமாறுற நேரத்துல சீமான் உள்ளுக்கு புகுந்துட்டாரு, சீமான் உள்ளுக்கு புகுந்துட்டாரு. டங்ஷன் மூவாயிரம் கோடி போச்சு, விமான பரந்தூர் விமான நிலையம் ஐயாயிரம் கோடி போச்சு, காட்டுப்பள்ளி துறைமுகம் விரிவாக்கம் ரெண்டாயிரம் கோடி போச்சு, இந்த யாரு இது கல்பாக்கம் அணுமின் நிலையம் விரிவாக்கம் ரெண்டாயிரம் கோடி போயிடுச்சு. இது எல்லாத்துல ஓடி போச்சு. காரணம் யாரானா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான். அப்ப என்ன பண்றது? நம்மகிட்ட இருக்கிறது டாஸ்மார்க் மட்டும்தான். தயவு செய்து அதுல ஒரு ரெண்டாயிரம் கோடியை நீங்க அதிகமாகுனாதான் அடுத்து வர்ற அஞ்சு ஐந்து ஆண்டு கழிச்சு நம்ம ஏதாச்சும் காசை கொடுத்து நம்ம வாக்க வாங்கிடலாம் அப்படின்னா, இப்ப அதற்கும் நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் கேட்ட போட்டாங்க. போதையில் தள்ளாடும் தமிழகம், தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த கூட்டம் நடத்த இருக்கிறாங்க. இங்க கூபிராஜ் அவர்களே, நீங்க வந்து குறிப்பெடுத்துக்கங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் போதையில் தள்ளாடுகின்ற தமிழகம் என்ற தலைப்பில் மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக இந்த கூட்டம் நடத்தப்பட இருக்கின்றது. விரைந்து விரைந்து உங்க தமிழக முதல்வர், உங்க முதல்வர், எங்க முதல்வர் இல்ல, நாங்க ஒரு பொழுதும் அவர் எங்க முதல்வரா நாங்க பார்த்ததே இல்லை. அப்பா அப்பான்னு எல்லாம் தயவு செய்து அது ஊமைக்காட கூட்டுறாங்க, அருவருப்பா இருக்குங்க. எப்படிங்க சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து அப்பா என்று எப்படி சொல்ல முடியும்? மயிலாடுதுறையில மது விற்க கூடாது என்று போராடியவர்களை கொலை செஞ்சிருக்கிறாரு. அப்பா வித்த சாராயம் தானே அதை செய்ய வச்சது, அப்பா வித்த சாராயம் தானே. இப்படி சொல்லவர்கள் நீங்க அப்பான்னு சொல்லுங்க, அப்பான்னு சொல்லுங்க. உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லும் பொழுது அப்பப்பா இவங்க பெரிய ஆட்சிப்பா அப்படின்னு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான். நீங்க உண்மையிலேயே நெஞ்சுக்கு நேர்மையாக இருந்தவர் தான். நீங்க போன முறை ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்பொழுது ஒரு பாட்டை போட்டீங்கல்ல, ஸ்டாலின் தான் வராரு, விடிய தலைவர் போறாரு அப்படின்னு. உங்களுக்கு உண்மையிலேயே நெஞ்சுரம் இருந்தால் இந்த முறை அதே பாட்டை போட்டு நீங்க ஓட்டு கேட்டுட்டு ஜெயிச்சிட்டீங்கன்னா நான் தலையை எடுத்துக்கிறேன், தலையை எடுத்துக்கிறேன். ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தரலங்க, தமிழ்நாடு முழுமைக்கும் குடியல் தந்துகிட்டு இருக்கிறாரு, குடியல் தந்துகிட்டு இருக்கிறாரு. நீங்க பாருங்க, ஊருக்கு ஒரு சாராயம் தள்ளாடுகுது தமிழகம் அப்படி பாட்டு பாடுனாங்க. யாரு? முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த பொழுது. அப்பையும் சாராயம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஏன் அந்த பாட்டு பாடலைன்னா, அந்த பாட்டை பாடுறது கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு காசு கொடுத்து பாட வச்சது மு க ஸ்டாலின். இன்னைக்கு மு க ஸ்டாலின் முதல்வர், அதனால அந்த பாட்டு பாடல. நாம பாடுவோம், நாம பாடுவோம். ஊருக்கு ஒரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்து கொடுத்த உத்தமர்கள் அறிவாலயத்துல உல்லாசம். நாம பாடுவோம். ஏன் ஒரு கோவன் தான் பாடணுமா? கோபம் கொண்ட எல்லாருமே பாடலாம். அதாவது ஒரு பெரிய அரண்மனை, அரண்மனையை சுத்தில ஒரு பெரிய குடிகள் வாழ்கின்ற இடம். அதுல ஒருத்தன் மட்டும் ரொம்ப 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 நல்லவனா இருந்தான். என்னடா நல்லவனா இருந்தாதான் பொறுக்காது இல்ல, அரசனுக்கும் பொறுக்காது, அரசிக்கும் பொறுக்காது, அந்த இருக்கிற கெட்டவங்களுக்கும் பொறுக்காது. அந்த அரசி என்ன பண்றாரு, நாம வந்து அரசனா இருக்கோம், நாம வந்து அரசியா இருக்கோம், நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரே ஒரு நல்லவன் இருக்கிறான், அவனை மட்டும் மதிக்கிறாங்களே, அவனை எப்படியாச்சும் பால்படுத்தணும் அப்படின்னு ஒரு முயற்சி. அப்போ வந்து அவனை கூப்பிடுறான், நல்லவனை கூப்பிடுறான், அரண்மனைக்குன்னு கூப்பிடுறான். ராஜாவை வெளியே போக சொல்லிடுறா. ராணி மட்டும் இருக்கிறா. இங்க பார், உனக்கு ஐந்து வாய்ப்பு. ஒன்று, அரண்மனையில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற உன் மனைவியை போட்டு அடிக்கணும். இல்ல மனைவியை அடிக்க முடியாதா, இங்கு காவல் பணி செய்து கொண்டிருக்கின்ற அரண்மனையில காவல் பணியை செய்து கொண்டிருக்கின்ற காவலாளியை போட்டு அடிக்கணும். இல்ல அது அடிக்க முடியாதா, என்னை நீ மானபங்கப்படுத்தணும். அல்ல அதுவும் படுத்த முடியாதா, ஒரு பாட்டில் மது வச்சிருக்கேன், இதை குடிக்கணும். அவனுக்கு நாலு சாய்ஸ். நாலு சாய்ஸ்ல வந்து ஏதாச்சும் ஒன்னதான் நீ தெரிவு செய்யணும்னு அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்ப அவன் சொன்னான், நான் கட்டின மனைவியை தவிர வேறு யாரையும் நான் தொட்டதில்லை, அதனால உன்னோட நான் வந்து பாலியல் இச்சை வைக்க முடியாது. அதே போல என் மனைவியை கடந்த நாற்பது வருடங்களாக நான் நேசித்து வந்திருக்கிறேன், கஷ்ட காலங்களில் கூட அவளை கரம் தொட்டு நான் அடித்தது கிடையாது, அதனால் என்னுடைய மனைவியை அடிக்க முடியாது. காவலாளி இந்த அரண்மனைக்கு கடுங்காவல் செய்து கொண்டிருக்கிறார், அதனால் அவருடைய அவரை அடிச்சு அந்த பாவத்தை செய்ய முடியல. ஆனா இந்த மதுவை கொடுக்கிறது, இந்த மதுவை குடிக்கிறது வந்து எனக்கு இது மட்டும்தானே கெடுதலு, வேற யாருக்கும் கெடுதலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் மதுவை குடிச்சான். குடித்த போது போதை தலைக்கேறிடுச்சு. போதை தலைக்கேறின போன பிறகு இவன் எதெல்லாம் செய்ய மாட்டான்னு சொன்னாலும் அதை எல்லாத்தையும் செஞ்சுட்டான். அரண்மனையை காலி பண்ணிட்டான், மனைவியை போட்டு அடிச்சுட்டான், இங்க காவலாளியை கொன்னுட்டான். இப்ப யாரு சொல்லுங்க, யார் இந்த மூன்று குற்றத்திற்கும் யார் குற்றவாளி, யார் தண்டனைக்குரியவர் சொல்லுங்க? அந்த மதுபாட்டில் தானே. அப்ப அந்த மதுபாட்டில் விற்கின்ற அரசு இந்த தமிழ்நாட்டில் நடக்கின்ற அத்தனை குற்றங்களுக்கும், மது குற்றம் இல்லைங்க, பாலியல் குற்றம் இல்லைங்க, எந்த குற்றத்துக்கும் இல்லை, எல்லா குற்றத்திற்கும் பொறுப்பேற்க வேண்டியவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். எங்களுக்கு வரைமுறைக்கு உட்பட்ட அனுமதியில நாங்க தர்றோம் அப்படின்னு பெரிய மனது காட்டிய குழந்தை காவல்துறை அவர்களே, உங்க எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். ஏன்னா அவங்க நினைச்சிட்டாங்க கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி கண்டன ஆர்ப்பாட்டம்னா ஒரு மூலையில நின்னுட்டு ரெண்டு கோஷம் போட்டுட்டு போயிருவோம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. எங்களுக்கு பொதுக்கூட்டத்திற்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கும் உள்ள ஒரே வித்தியாசம் ஒரு ஸ்டேஜ் தான், ஒரே ஒரு மேடை தான். நீங்க மேடை போட்டு பேச விட்டாலும் ஒரு மணி நேரம் பேசுவோம், தரையில நின்னு பேச விட்டாலும் ஒன்றரை மணி நேரம் பேசுவோம். அதனால பேச வேண்டிய செய்திகளை பொதுக்கூட்டமா இருந்தாலும் சரி, கண்டன ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சரி, பேச வேண்டிய செய்தியை பேசிடுவோம்.
அனுமதி மறுக்கப்படுகிறது. போதையில் தள்ளாடும் தமிழகம் என்று அனுமதி மறுக்கப்படுகிறது. நீங்கள் எதற்காக அனுமதியை மறுக்கிறீர்கள்? இது ஸ்டாலினுடைய உத்தரவிற்கு எதிரானது. ஏனென்றால் ஸ்டாலின் தான் அவர்கள் பெத்த புள்ள மாதிரி கேட்கிறேன், அப்பா மாதிரி கேட்கிறேன், போதை பழக்கத்துக்கு போதை பழக்கத்துக்கு நீங்க ஆளாயிடாதீங்கன்னு ஒவ்வொரு நாளும் இந்த தொலைக்காட்சியில வந்து பேசுறாரு. அவரே பேசுறாருல்ல, அவரு ஆளுகின்ற இந்த தமிழ்நாடு, அவர் பேசுகின்ற அந்த மொழியில போதை பொருள்களால தள்ளாடிக்கிட்டு இருக்கு. ஸ்டாலின் பேசுகிற அதே போதை பொருள் ஒழிப்பை தான் நாங்களும் பேசுறோம். என்ன அவர் வந்து எடிட்டிங் பண்ணி ஒரு ஸ்டூடியோக்குள்ள நின்னுட்டு பேசுறாரு, நாங்க பொதுமக்கள் முன்னாடி பேசுறோம். நீங்க ஸ்டாலின் பேசுற கருத்திற்கே நீங்க அனுமதி கொடுக்காட்டினா என்னது? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இருபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படம் வந்தது. அதுல புலிகேசின்னு ஒருத்தன் இருப்பான், உக்கிரபுத்தன்னு ஒருத்தன் இருப்பான். புலிகேசி யாரு தெரியுமா? அவர் தான் நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். நான் ஏன் இப்படி ஒப்பிடுறேன்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். நீங்க புலிகேசி படத்தை பார்க்கும் பொழுது வருவான், அமைச்சரவையில் இருப்பான், மன்னா மன்னா என்னப்பா இரவெல்லாம் கொள்ளைக்காரர்கள் எங்கள் எங்களை வழிப்பறி செய்து விட்டார்கள், நீங்கள்லாம் எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லுவான். அப்படியா, புலிகேசியின் ஆட்சியில் கொள்ளைக்காரர்களா, இதோ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் போக சொல்லிட்டு புலிகேசி என்ன செய்யுமா செய்வான், தலையில முக்காடு போட்டுட்டு டப கடப்ப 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 கடப்பன்ட்டு போவான். போன பார்த்தா நேரடியா திருடுங்க இருக்கிற அந்த குகையை போய் சரியா கண்டுபிடிச்சிருவான். அது கூட ஒரு அமைச்சர் கேட்பான், என்னடா திருடன் இருக்கிற குகையை நீ சரியா கண்டுபிடிச்ச, நீ எவ்வளவு பெரிய மண்ணுன்னுட்டான். இல்ல இல்லடா, இவங்க திருடிட்டு வர்றதுல எல்லாம் பாதி பாதி ஷேர் வாங்குறது இந்த இடம் தான். அவன் ஆறு மணிக்கு மேல எங்க திருடுனாலும் இந்த இடத்துக்கு வந்துருவான். இந்த இடத்துல இருந்து தான் நம்ம ஷேர் வாங்கிட்டு நம்ம அரண்மனைக்கு பின்னாடி போறோம் அப்படின்னு சொல்லி சரியா போடுவான். அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சருக்கு வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்க. போன வருஷம் போன வருஷம் இலக்கு நாற்பதாயிரம் கோடி, இந்த வருஷம் இலக்கு ஐம்பதாயிரம் கோடியை தாண்ட வேண்டும். அதற்காக தான் உங்களை நாங்க ஆயத்தீர்வை அமைச்சரா போட்டிருக்கோம்னு. இவர்கிட்ட போய் நீங்க வந்து மதுவை ஒழிக்கீங்க, மதுவை ஒழிப்பீங்கன்னா பக்கத்துல மதுமதின்னு இது இருக்கா, ஒழிச்சிருவார். அதுதான் ஸ்டாலின். அப்படி இருக்கும் பொழுது இந்த போதை பொருள்னால் தமிழகம் தள்ளாடுகின்றது. இந்த போதை பொருள்கள் ஆசாமிகள் நிகழ்த்துகின்ற குற்றத்திற்கு நியாயம் வேண்டும். குற்றவாளியினுடைய ஊற்றுக்கண்ணை தண்டிக்க வேண்டும் என்றால் நீங்கள் தண்டிக்க வேண்டிய முதல் ஆள் தமிழக அரசினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களை தான் நீங்க தண்டிக்கணும். ஏன்னா நீங்க பாருங்க, தமிழகத்தில் நிலவுகின்ற நூறு சதவீத குற்றங்களினுடைய பின்னணிகளை நீங்கள் ஆராய்ந்தால் அதில் தொண்ணூறு சதவீதம் இந்த மது விலக்கு, மதுனால மது குடிச்சிட்டு போதை பொருளை குடிச்சிட்டு இப்பெல்லாம் வந்துட்டாங்க இந்த ஸ்டாலின் வகையரா. அந்த வகையராவில் பாத்தீங்கன்னா மெத்தப்பட்டமை யாரா அவர் ஒருத்தர், அவர் பின்னாடி அந்த அந்த அவரை விட்டுட்டாங்க. என்ன ஆச்சு மெத்தப்பட்ட கேஸ் என்னாச்சு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. அவர் ரெண்டு போட்டோ உதயநிதி, ஒரு போட்டோ முதல்வர், ஒரு போட்டோ வந்து முதல்வரினுடைய மனைவி, இந்த ரெண்டு போட்டோ திமுகவினுடைய அமைச்சர், இவங்களோடெல்லாம் புகைப்படம் எடுத்த ஒருவர் தான் இந்த மெத்தப்பட்டமையின் வழக்கில் சர்வதேச டிஸ்ட்ரிபியூஷன் எப்படா தமிழ்நாட்டுக்கு மட்டும், பக்கத்துல கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் மெத்தப்பட்டமையினுடைய டிஸ்ட்ரிபியூஷன் இல்லையே, தமிழ்நாட்டில் மட்டும் எப்படா நடக்குது அப்படின்னு ஆய்வு செய்யும் பொழுது ஆய்வுல ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகுது நண்பர்களே. இங்க இருக்கிற முன இங்க இருக்கிற அரசினுடைய ஆதரவோடு இங்க இருக்கின்ற அந்த போதைப் பொருள்களினுடைய அந்த ஒருங்கிணைப்பாளர் கடல் வழியாக கடல் வழியாக போதைப் பொருள்களை வெளிநாட்டுக்கு கடத்துறாங்க அப்படின்னு ஆய்வறிக்கை சொல்லுது, ஆய்வு விசாரணை அறிக்கை சொல்லுது. கடல் வழியாக மீனவர்கள் மீன் பிடிக்க முடியல, அடிச்சு கொல்றான். எதற்காக அடிச்சு கொல்றான்னா இந்த மெத்தப்பட்ட மீன்லாம் போகணும் இல்லையா? இந்த மெத்தப்பட்ட மீன் போகணும், இலங்கை போகணும், மலேசியா போகணும், சிங்கப்பூர் போகணும், எல்லாம் போகணும் இல்லையா? அது போலதான் இங்க வந்து தமிழ்நாடு வந்து போதைப் பொருளினுடைய புழக்கத்துல இருக்குது. இந்த ஸ்டாலின் அரசு இவ்வளவு மோசமாக, இவ்வளவு கொடூரமாக, இவ்வளவு குரூரமாக நடந்து கொள்கிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா நம்ம வர்ற வழியெல்லாம் பார்க்க முடியுது. என்ன வர்ற வழியில இப்ப இப்ப போர்டு வச்சிருக்கிறாங்க, தஞ்சாவூர்ல எல்லாம் வச்சிருக்கிறாங்க, கும்பகோணத்துல வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். திமுக மாவட்ட செயலாளர்கள், கழக செயலாளர்கள் வைப்பாங்க. என்ன போர்டு வச்சிருக்கிறாங்க தெரியுமா? இந்தி தே இந்தி வேண்டாம் போடா, இந்தி வேண்டாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கோபாட் மேடி அப்படின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், நீ இந்தியை எதிர்க்கிறியா அல்லது நீ மோடியை எதிர்க்கிறியா? மோடியை தாராளமா எதிர உன்னை விட பல மடங்கு நாம் தமிழர் கட்சி எதிர்த்து கொண்டிருக்கின்றது. இந்தியை எதிர்க்கிறீ என்றால் உங்களுடைய கனிமொழி அவர்கள், உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள்கள், உங்களுடைய இந்த அரசின் நிர்வாகத்தில் கீழ் இயங்குகின்ற கேந்திர வித்யாலய வித்யாலயா இந்த பள்ளிகள், இதில் எல்லாத்துலயும் இந்தி தானடா பாடமொழி. தமிழ்நாட்டில் நூறு கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்கள் இருக்கு. அந்த நூறு கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்கள்ல ஒரு தமிழர் ஆசிரியர் கூட, ஒரு தமிழ் ஆசிரியர் கூட பணியமர்த்தல. அப்புறம் எப்படி தமிழ் இருக்கும்? எப்படி தமிழ் இருக்கும்? இந்தி தெரியாது, சரி போண்டா வேண்டாம், இந்தி வேண்டாம். ஆனா தமிழ்நாட்டு தமிழ் மொழியை நீ பள்ளிக்கூடத்துல எப்படி வாழ வைக்கிற? சரி அதை விடு. மாநிலனுடைய மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை ஸ்டேட் போர்டு அப்படிங்கிற ஒரு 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 பாடநூல் நிறுவனத்தை உருவாக்கி இங்க இருக்கிற தனியார் பள்ளிகளிலும் நீங்கள் அரசினுடைய பாடத்திட்டத்தை தான் நீங்க அமுல்படுத்தணும். அரசு என்ன செய்கின்றதோ, அப்ப அரசு பள்ளிகள்ல என்ன செய்யறோமோ அதை தான் நீ செய்யணும்னு சொல்ற. சரி, சமச்சீர் கல்வி, அதுக்கு பேர் சமச்சீர் கல்வி. ஆனால் இங்கே இருக்கின்ற ஐம்பது சதவீதம், அதாவது மொத்தம் அறுபது லட்சம் ஒரு கோடி மாணவர்கள் வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அறுபது லட்சம் மாணவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா மெட்ரிகுலேஷன்ல படிக்கிறாங்க. மெட்ரிகுலேஷன்ல படிக்கிறவங்களுக்கு முதன்மை மொழி பாடமொழியா தமிழ் இருக்கா? கட்டாய மொழியா இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. விருப்ப மொழியாக கூட சில தனியார் பள்ளிகளில் தமிழ் மொழி நடத்தப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என்னது, என்ன கதை?
எங்கள் சீமானண்ணன் எத்தனை மணிக்கு கிளம்புறாரு, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் யார் யார் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கியூ பிரான்ச் உங்களால பேச முடியுது, பார்க்க முடியுது, அவர்களை இரவோடு இரவாக அப்புறப்படுத்த முடியுது. ஒரு போராட்டம் என்றால் அவர் யார் போராட்டத்தை முன்னின்று நடத்தப் போகிறார் என்று அவர் வீட்டுக்கு காவல்துறை போகுது அப்படின்னா உங்களுக்கு வரவுலையும் செலவுலையும் எல்லாத்தையும் பங்கு கொடுக்கின்ற போதைப் பொருள் வியாபாரிகள், கஞ்ச கஞ்ச வியாபாரிகள், கஞ்சா குடிக்கிறவங்க, அடிக்கிறவங்க, இங்க யாரு முகவரியும் தெரியாதா? யார் முகவரியும் தெரியாதா? உண்மையிலே எங்க இன்றைய காவல்துறை, நான் இங்க இருக்கிற காவல்துறையை சொல்லல, பொதுவா தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், உபதலைவர், அதன் பிறகு மாவட்ட செயலாளர், அதன் பிறகு கழக செயலாளர், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடைநிலை ஊழியர்களாக ஒவ்வொரு இடத்துலையும் காவல்துறை நடந்துக்குது. மக்கள் போராட முடியல. விழுப்புரத்துல மக்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய அலைபேசியை வாங்கி உடைச்சு அவங்களுடைய சேரை போட்டு நசுக்கி, என்ன இது, என்ன இது? இது போன்ற நடவடிக்கைகள் எல்லாத்தையும் நம்ம ஒழிக்கணும்னா இந்த மண்ணும் மக்களும் ஒரு சரியான நபரின் கீழே ஆட்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டும். மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வளிதான். மக்கள் கரப்ட் ஆயிட்டாங்க, மக்கள் காது வாங்குறாங்க, மக்கள் இது வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. மன்னன் சரியானவனாக இருந்தால் மக்கள் மிகச்சரியானவர்களாக இருப்பார்கள். கூடுதலாக இப்ப பாத்தீங்கன்னா இஸ்ரேல்னு ஒரு நாடு இருக்கு. இஸ்ரேல் நாட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வருடத்திற்கான நிதிநிலை அறிக்கை எப்படி அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்க வந்து காத்திருப்பாங்க. எதுக்கு காத்திருப்பாங்க? அமெரிக்க அரசினுடைய நிதி உதவியை பொறுத்துதான் இஸ்ரேல் அரசானது தங்களுடைய நாட்டிற்கான அந்த நிதியை பங்கீடு செய்யும். இன்று வரை அதான் உள்ளது. அதனாலதான் அமெரிக்க அரசு எப்ப கூப்பிட்டாலும் சலாம் போடுற ஒரு ஏவலாளியாக இஸ்ரேல் இருக்குது. அதே போல இந்த அரசு இந்த அரசு நடைபெறதே சாராய தொழிலால தான். மத்திய அரசு ரெண்டாயிரம் கோடி கொடுக்கலையா, நாங்க கோபேக் மோடின்னு மட்டும்தான் எழுதுவோம், வேற எந்த ஆர்ப்பாட்டமும் செய்ய மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம். கோபேக் மேடின்னு எழுதிட்டு வீட்டுல உட்காந்துருவான். நம்மளுக்கு கொடுத்த இலவசத்துக்கு, நாம கொடுத்த கமிட்மெண்ட்டுக்கு நம்ம மக்கள் தான் குடிச்சு குடிச்சே காசு கொடுக்குறாங்களே, நீ மத்திய அரசு கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்ன? உண்மையிலேயே ஆண்மை உள்ள ஒரு அரசாக இருந்தால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதை கேட்டிருக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னாரு? நீங்கள் இந்த தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசு நிதியாக பெறுகின்ற பத்து சதவீதம் இல்ல, அஞ்சு சதவீதம் இல்ல, வெறும் மூன்று சதவீதத்தை எங்கள் எங்கள் மாநிலத்திற்கு ஒதுக்குங்கள் என்று பேசியிருக்கிறார். கூடுதலாக நீங்கள் நிதியை ஒதுக்காவிட்டால் மாநில அரசாக இருக்கின்ற மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற நிதி வருவாயை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று நீங்க உத்தரவு போடுங்க. எதுக்கோ நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறீங்கல்ல, எதுக்கோ சட்டமன்றம். இந்த பாருங்க, கன்னியாகுமரியில காவல்துறை வந்து கனிம வள சுரண்டல்ல ஈடுபட்ட அந்த வாகனங்களை இடைநிறுத்தி வசூல் பண்ணது மட்டும் இந்த வருடத்தினுடைய கதை ஐயாயிரம் கோடி ரூபாய்.
ஒரு அபராத தொகை மட்டுமே ஐயாயிரம் கோடி ரூபாய் என்றால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து கடத்தப்பட்ட கனிம வளத்தினுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும்? அதற்கு இந்த அரசிட்ட பதில் இருக்குதா? ஒண்ணு இல்லைங்க. நாம் தமிழர் கட்சி அப்படியே வந்து மு க ஸ்டாலின் ஐயா பின்னாடி நிக்கிறேங்குது. எதுக்கு நிக்கிறேங்குது? நீ ஒன்னே ஒண்ணு செய்ய, வரி கொடா இயக்கத்தை நடத்து, வரி கொடுக்க மாட்டோம் என்று மாநில சட்டமன்றத்துல தீர்மானத்தை நிறுத்து ஏற்பட்டது. அண்ணன் சீமான் பலமுறை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சொல்றது சீமானாச்சே, கேட்டுட்டா கௌரவம் இருக்கணும்ல. சொல் புத்தியும் இல்ல, சொந்த புத்தியும் இல்ல, மக்களை ஆளுகின்ற எந்த புத்தியும் இல்லாட்டினா இப்படிதான் நம்ம வீதிக்கு வந்து போராடுகின்ற நிலை வரும். அன்பான உறவுகளே, ஒரே ஒரு செய்தி தான். நீங்க கட்சிக்காரனா வேற அவன் மாவட்ட செயலாளரா வட்ட செயலாளரா இப்படி எல்லாம் பார்க்காதீங்க. இந்த எதிர்கால தலைமுறை உங்க வீட்டிலையும் இருக்கு. இந்த கும்பகோணத்துல எல்லா இடத்துலையும் மது விற்கப்பட்டால் கண்ணியமிக்க காவல்துறையினுடைய பிள்ளைகளும் அந்த இடத்துல தான் புழங்குவாங்க. இந்த மது பழக்கத்திற்கே ஆளாகாத ஒருத்தருடைய பிள்ளையும் அங்கதான் புழங்கும். அதே மாவட்ட செயலாளராக இருக்கிறவங்க பிள்ளையும் அங்கதான் புழங்கும். நாங்க போராடுறது எங்க பிள்ளைகளுக்காக மட்டுமல்ல, உங்க பிள்ளைகளுக்காக, உங்களுடைய எல்லா பிள்ளைகளுக்காக தான் நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் வெகு துவக்கம் தான். இந்த போராட்டம் போதையில் தள்ளாடுகின்ற தமிழகம் என்கிறது ஒரு துவக்கத்துக்கு துவக்கம்தான். தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த கூட்டம் நடத்த இருக்கிறோங்க. இங்க கூபராஜ் அவர்களே, நீங்க வந்து குறிப்பெடுத்துக்கங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் போதையில் தள்ளாடுகின்ற தமிழகம் என்ற தலைப்பில் மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக இந்த கூட்டம் நடத்தப்பட இருக்கின்றது. விரைந்து விரைந்து உங்க தமிழக முதல்வர், உங்க முதல்வர், எங்க முதல்வர் இல்ல, நாங்க ஒரு பொழுதும் அவர் எங்க முதல்வரா நாங்க பார்த்ததே இல்லை, உங்க முதல்வர் இதுல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுங்க. மத்திய அரசுக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்க முடியலையா? தீர்மானத்தை ஒண்ணு நிறைவேற்றிட்டு நீங்க எங்க பக்கம் நில்லுங்க, இல்லாட்டினா என்னால ஆட்சி அதிகாரம் செய்ய முடியலங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு ஒன்றரை வருஷத்துக்குள்ள நீங்க பதவினால விலகி தொலைங்க, தேர்தல் வர்றது முன்னாடியே வரட்டும், எல்லா வேலையும் நாங்க பாத்துக்கிறோம் என்று சொல்லி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்த குடந்தை நாம் தமிழர் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.